கட்டுமான பொருட்களின் கடுமையான விலை ஏற்றத்தை கட்டுப்படுத்த வேண்டும், தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கோரிக்கை. தமிழகத்தில் அதிகரித்து வரும் கட்டுமான பொருட்களின் விலை ஏற்றத்தால் கட்டிட ஒப்பந்தக்காரர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் இந்த தொழிலையே நம்பி இருக்கக்கூடிய கட்டுமான தொழிலாளர்களும் வேலை இழந்து அவர்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகும் சூழல் ஏற்பட்டுள்ளது. கட்டுமான பொருட்களின் விலையை தமிழக அரசு உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும். தமிழ்நாடு அரசு கட்டுமான மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு நலவாரியம் மூலம் வழங்கி வரும் ஓய்வூதிய தொகை ஆயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து மூவாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பதினோரு அம்ச கோரிக்கைகளை பாளையங்கோட்டை அரசு சித்த மருத்துவமனை முன்பாக உள்ள திடலில் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட கட்டுமான தொழிலாளர்கள் தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கமிட்டனர். சட்டமன்ற தேர்தல் விரைவில் வர இருக்கின்ற இந்த சூழலில் அதற்கு முன்பாக தங்களுடைய கோரிக்கைகளை தமிழக முதல்வர் கவனத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். ஏற்கனவே கட்டுமான தொழிலாளர் நலன் கருதி பல நல்ல முடிவுகளை எடுத்துள்ள முதல்வர் இந்த பிரச்சனையை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம் என்று அவர்கள் தெரிவித்தனர்.
தமிழக கட்டிட தொழிலாளர் பொதுநல மத்திய முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சருக்கான பதினோரு அம்ச கோரிக்கையை வைத்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் கட்டுமான பொருட்களுடைய விலையேற்றம் தமிழ்நாட்டிலே அதிகமான ஒரு விலை ஏறி கட்டுமான தொழிலாளர்களுக்கு வேலை இழக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கின்றன. பொதுவாக எங்களுக்கு எம்சாண்ட் மண்ணுங்கிறது வந்து இன்னைக்கு கிடைக்காம அதிகமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதுல கான்ட்ராக்டுக்காரங்க பூராமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. தொழிலாளருக்கு வேலை இல்லை அப்படிங்கிற ஒரே கோரிக்கை. ரெண்டாவது வந்து எங்களுக்கு வந்து இந்த தொழிலாளர்களுக்கு வந்து ஒரு ஆயிரத்தி இருநூறு ரூபா பென்ஷன் கொடுக்காங்க. அது எல்லாத்துக்கும் ஒண்ணு போல கொடுக்காங்க. ஆனா எங்களுடைய துறையை சார்ந்த நிதியிலிருந்து கொடுத்தாலே மூவாயிரம் கொடுக்கலாம். இது தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நல்லா தெரியும். அதனால அந்த கண்டிப்பான முறையில் அந்த மூவாயிரத்தையும் வழங்க வேண்டும். ரெண்டாவது வந்து கட்டுமான துறைக்கு வந்து வருஷத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் இலவச வீடுன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அந்த இலவச வீடை வந்து வேகப்படுத்தணும். ஏன்னா எல்லாமே இன்னும் வந்து சரியா கைக்கு வந்து சேரல. நான் அடுத்த ஆண்டு வரும்போது அடுத்த எலெக்ஷன் வந்துடும். அதுக்கு முன்னால எங்களுடைய கோரிக்கை பூரா தேங்கிடக்கூடாதுக்காக இந்த பதினோரு அம்ச கோரிக்கையை வந்து நம்முடைய முதலமைச்சருக்கு தெரியப்படுத்தியிருக்கோம். முதலமைச்சர் செஞ்சிருக்கிறதும் நாங்கள் சொல்லிக்கிடணும். ஏன்னா அவரும் எங்களுக்கு வந்து இப்ப இன்னைக்கு விபத்துங்கிறத வந்து ஒரு அஞ்சு லட்சத்தை எட்டு லட்சமா ஆக்கியிருக்காரு. ஒரு சில இதெல்லாம் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் வந்து நாங்க குறை சொல்லல. இதையும் கருத்தில் எடுத்துக்கொண்டு செய்யணும்னு சொல்லி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.